வணக்கம். நம்முடைய ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் அனைத்து ஜோதிடர்களாலும் சொல்லப்படும் முன்வினை சாபங்களாக இருக்கட்டும் அல்லது பிதிர் தோஷங்களாக இருக்கட்டும், பிதிர் சாபங்களாக இருக்கட்டும், இவை அனைத்தையும் நிரந்தரமாக நீக்குவதற்கு அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரக அமைப்பை பொறுத்து தான் நாம் சொல்ல வேண்டும். ஆனால் இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு, அதாவது முன்வினை சாபங்கள், முன்னோர்கள் சாபங்கள், பிதிர் கர்மா தோஷங்கள் போன்றவற்றை கட்டுப்படுத்துவதற்கு, அதனுடைய பாதிப்பின் தன்மையை குறைப்பதற்கு, அதனுடைய வீரியத்தை குறைப்பதற்கு நாம் ஓர் எளிய தீப வழிபாட்டு முறையை பின்பற்றலாம். கடுகு எண்ணெய் தீபம் தினந்தோறும் காலை மாலை இரு வேளைகளில், முடிந்தளவு ஒரு வேளையாவது கடுகு எண்ணெய் தீபம், கடுகு எண்ணெயும் தாமரைத்தண்டு திரியும் சேர்த்து தீபமேற்றி வர முன்வினை சாபங்களும் பிதிர் தோஷங்களும் கட்டுக்குள் இருக்கும். ஓரளவுக்கு அதனுடைய பாதிப்பும் வீரியமும் குறைந்து நமக்கு நன்மைகள் நடக்கும். இதை முற்றிலுமாக நீக்குவதற்கு அவரவர் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துதான் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அதனுடைய வீரியத்தையும் பாதிப்பையும் இந்த தீபம் ஏற்றும் முறையில் குறைக்கலாம். நாம் தொடர்ந்து பரிகார முறையில் இந்த பதிவில் போட்டு வர்றோம். இதை தொடர்ந்து ஆதரவு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.